இல்ல, நீட் மரணங்களுக்கு காரணம் ஒரே காரணம் மோடி அரசு தான். அவங்க தான் வம்படி வழக்கடி பண்றாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அணி திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட்டு ஒழிப்புக்கான முயற்சியில் தீவிரமாக இறங்குவோம் என்கிற உறுதிமொழியை கொடுத்தது. திமுக மட்டுமல்ல, எங்களை போன்ற அந்த அணியில இருக்கிற கட்சிகளும் கூட நாம அந்த தேர்தல் பரப்புரையில அது ஒரு முக்கியமான விஷயமாக கொண்டு சென்றோம். மக்கள் திமுக அணிக்கு வாக்களிச்சாங்க என்றால் ஒரு காரணம், பல காரணங்களில் ஒரு காரணம் நீட்டு கூடாதுன்னு சொல்றாங்க ஐயா. திமுக ஆட்சிக்கு வந்தா நீட்டை ஒழிப்பதற்கான முயற்சி செய்வாங்க. அதன் அடிப்படையில சும்மா சொல்லக்கூடாது, திமுக அரசு அடுத்தடுத்து நடவடிக்கைகள். 2021 ஆட்சிக்கு வந்த உடனே சட்டமன்றத்தில் இந்த நீட்டு ஒழிப்புக்கான மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது. பாஜக மட்டும்தான் எதிர்த்துச்சு. அப்புறம் ஏதோ அதுல பிரச்சனை கோளாறுன்னு சொல்லி அதை அங்கீகரிக்க மறுத்துருச்சு. 2022 மீண்டும் அது போன்ற ஒரு மசோதாவை அனுப்பி நிறைவேற்றி அனுப்பியிருக்கோம். அதையும் பாஜக தவிர மிச்ச எல்லா கட்சிகளும் ஆதரிச்சு. இப்ப பாருங்க, 3 ஆண்டுகள் கழிச்சு முடியாதுன்னு திருப்பி அனுப்பியிருக்கு மோடி அரசு. முடியாதுன்னு சொல்றதுக்கு 3 ஆண்டுகள் ஐயா. உலகத்துல எங்கேயாவது இந்த கொடுமை இருக்குமா தம்பி?